Hello friends, welcome to Kalyani's ulagam. இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு சூப்பரான டிஃபன் ஐட்டம் ரவா கிச்சடி செஞ்சு காமிக்க போகிறேங்க. ரவையில் உப்புமா செஞ்சு கொடுக்குறப்ப பிடிக்காதுன்னு சொல்கிறவங்க கூட கிச்சடி செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப விருப்பமாக சாப்பிடுவாங்க. இப்போ நான் ரவா கிச்சடி தான் செஞ்சு காமிக்க போகிறேன். நம்ம சேனலை இன்னும் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அப்படி இல்லைன்னா ஒரு லைக்காவது பண்ணுங்கள். இப்போ வாங்க செய்யலாம். முதல்ல காய்கறிகள்லாம் அரிஞ்சு எடுத்து வச்சுக்கலாம். வெங்காயம், தக்காளி, கேரட், பீன்ஸ், பச்சை மிளகாய், கருவேப்பிலை இது எல்லாத்தையும் ரெடியாக அரிஞ்சு எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி பேன் வச்சுக்கலாம். அதில் ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். கால் ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். ஒரே ஒரு பட்டை, ஒரே ஒரு ஏலக்காய், ஒரே ஒரு கிராம்பு, ஒரே ஒரு பிரிஞ்சி இலை, இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பொரிய விட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் சேர்த்துக்கலாம். ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயத்தை நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். வெங்காயம் சேர்த்துக்கலாம். கூடவே பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து வெங்காயத்தை ஓரளவு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். நீங்கள் இஞ்சி பூண்டை நல்லா நசுக்கிட்டு கூட சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும். இப்போ இது கூட தக்காளி சேர்த்துக்கலாம். ஒரே ஒரு தக்காளி சேர்த்துக்கிறேன் நான். இப்போ கட் பண்ணி வச்சுருக்க காய்கறிகள் கேரட், பீன்ஸ் இது எல்லாமே சேர்த்துக்கலாம். பச்சை பட்டாணி சேர்த்து செஞ்சாலும் கிச்சடி ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ என்கிட்ட பச்சை பட்டாணி இல்லை, அதனால் வெறும் நான் கேரட் பீன்ஸ் மட்டும் சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா வந்து பார்த்திங்கன்னா எண்ணெயிலேயே காய்கறிகளை வதக்கிக்கலாம். இப்போ காய்கறி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ ஒரு கப் அளவுக்கு நான் ரவை எடுத்திருக்கேன். இந்த ரவையை சேர்த்துக்கலாம். ரவை சேர்த்த பிறகு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்குங்க. நெய் சேர்த்துட்டு பொறுமையாக ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு இந்த காய்கறிகள் ப்ளஸ் ரவை ரெண்டும் ஒன்றா சேர்ந்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ரவையும் சரி காய்கறியும் சரி ஒன்றா சேர்ந்து நல்லா வறுபட்டுடுச்சு. இப்போ இது கூட நம்ம தண்ணி சேர்க்க போகிறோம். தண்ணி வந்து பார்த்திங்கன்னா பச்சை தண்ணி சேர்க்கக்கூடாது. நல்லா சூடு பண்ணி கொதிக்க கொதிக்க இருக்கணும் தண்ணி. அந்த தண்ணியை இப்போ இந்த ரவையில் சேர்த்துக்கலாம். தண்ணியினுடைய அளவுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கப்பு ரவைக்கு மூணு கப்பு தண்ணி சேர்த்தோன்னா கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு இந்த அளவுலாம் தெரியல அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா ரவை மூழ்கிற அளவுக்கு தண்ணி விட்டுக்குங்க. இப்போ நான் வீடியோவில் காமிச்சிருக்கேன் பாருங்கள், அந்த பக்குவத்துக்கு இருக்கணும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிங்க. டேஸ்ட் பண்ணியும் பார்த்துக்குங்க உப்புலாம் கரெக்டாக இருக்கா அப்படின்ட்டு. இப்போ இந்த தண்ணி கொஞ்சம் லைட்டாக வந்து பார்த்திங்கன்னா உள்ளே இழுக்கணும். ரவை வந்து பார்த்திங்கன்னா சக் பண்ணிக்கும் அப்படியே. இப்போ பாருங்கள், தண்ணி வந்து நல்லா வத்திடுச்சு. இப்போ தட்டு போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் சிம்மிலேயே வேக விட்டுடலாம் நம்ம. இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயாச்சு. நான் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன்.
பாருங்கள், ரவை சூப்பராக வந்து வெந்து வந்திருக்கு. எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். அதனுடைய டெக்ஸ்சர் பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்குது. சூப்பரான ரவா கிச்சடி ரெடி ஆகிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணி கீழே இறக்கிக்கலாம். பாருங்கள், நல்ல ஒரு வாசனையான ரொம்ப சாஃப்டான ரவா கிச்சடி ரெடி ஆகிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். பாய்.